அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர் செங்கோட்டையன், ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் வாய்ப்புகள் என்னவாகும் என்பது பற்றி பார்ப்போம். செங்கோட்டையன் அடுத்து வரும் தேர்தலில் எம்எல்ஏ ஆவதே கடினம் எனும் நிலையில் அவராவது முதலமைச்சர் ஆவதாவது என நீங்கள் முணுமுணுப்பது எனக்கும் கேட்கத்தான் செய்கிறது. ஆனாலும் அவர் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகளே அதிகம் உள்ளது என்பதே எனது கருத்து. நமது நாட்டில் ஆர்எஸ்எஸும் பாஜகவும், குறிப்பாக மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இவர்களின் ஒற்றை குறிக்கோள் நாட்டின் ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்தையும் அரசு எந்திரங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதுதான். இந்த இலக்கை அடைவதற்கு அவர்கள் கையாளும் பல்வேறு உக்திகளில் முக்கியமானது தற்போது தங்களிடம் உள்ள ஆட்சி அதிகாரத்தையும் அரசு எந்திரங்களையும் எவ்வித சட்டத்திட்டங்களையும் நியாய தர்மங்களையும் கணக்கில் கொள்ளாமல் கண்மூடித்தனமாக பயன்படுத்தி கொள்வதுதான். அடுத்து நாடெங்கும் நடத்தப்படும் தேர்தல்களில் வெற்றியினை தங்களுக்கானதாக கைப்பற்றி கொள்வதற்கு வாக்குகளையும் தலைவர்களையும் வேட்பாளர்களையும் வென்றவர்களையும் கோடி கோடியாய் கொட்டி கொடுத்து ஜனநாயகத்தை முற்றாக குழி தோண்டி புதைத்துவிட்டு பணநாயகத்தால் விலைக்கு வாங்குவது, சாதி மத தேச உணர்ச்சிகளை தூண்டி விடுவது, பிரித்தாள்வது, இவிஎம் எந்திரத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் தங்கள் கைப்பாவையாக கையாள்வது, நீதித்துறையை மௌனிக்க செய்வது என ஆர்எஸ்எஸ், பாஜக, மோடி, அமித்ஷா கூட்டத்தின் உக்கிர தாண்டவம் எல்லை மீறி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நாடே செய்வது அறியாது விழிபிதுங்கி நிற்கிறது.
இந்த நிலையில்தான் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. ஆகவே நாக்பூர் டெல்லி அதிகார மையம் தற்போது தங்களது முழு பார்வையையும் தமிழ்நாட்டை நோக்கி திருப்பியுள்ளது. அமித்ஷாவின் பொம்மலாட்டம் இன்று கச்சை கட்டி பொதுவெளிக்கு வந்துவிட்டது. மோடி அமித்ஷாவின் இந்த அதிகார மையம் பெரும்பாலும் தமிழ்நாட்டின் நலனுக்கு விரோதமாகவே இயங்கி வந்தாலும் கூட இவர்களை எதிர்க்கும் தலைவர்கள், கட்சிகள், இயக்கங்கள் தமிழ்நாட்டில் வலுவாக எதுவும் இல்லாத நிலை உள்ளது. ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக இணைந்தே இயங்குவதைப் போல இவர்கள் தங்களின் இரண்டு கண்களாக நினைப்பது ஒன்று மதவாதம், இரண்டாவது ஆட்சி அதிகாரம். மதவாதத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக அவர்களது பிடிக்குள்தான் இருக்கிறது. இங்கு நாத்திகம் பேசுகிற திகவும் திமுகவும் கூட அதற்கு விதிவிலக்கல்ல. அடுத்து தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் இலக்கு. இதுவரை திரைமறைவில் இருந்து தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை ஆட்டி படைத்த பாஜக கூட்டம் நேரடியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதற்கான அவர்களது வியூகத்தின் மைய புள்ளிகளில் ஒன்றுதான் செங்கோட்டையன். தமிழ்நாட்டில் வரும் தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் உண்மையான போட்டி. திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஒருபுறம் என்றால், மறுபுறத்தில் பாஜகவும் அதன் பிடிக்குள் இருக்கும் அதிமுக எடப்பாடி, தவெக விஜய், அமமுக டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், பாமக, தேமுதிக மற்றும் சாதி, மத, இன, மொழி அமைப்புகள் இவ்வாறு ஒரு பெரும் பட்டாளத்தை தங்களுக்கு ஆதரவாக திரட்டிய பாஜகவால் இவர்கள் அனைவரையும் ஒரே கூட்டணிக்குள் கொண்டு வர முடியவில்லை. எடப்பாடியின் பிடிவாதத்தால் இது சாத்தியமற்று போய்விட்டது. ஆகவே பாஜக ஒரு மாற்று திட்டத்தை வகுத்துள்ளது. அதன்படி நேரடி குதிரை சவாரி அதிமுகவுடன், மறைமுக குதிரை சவாரி தவெகவுடன் தங்களது ஆதரவு கட்சிகள், இயக்கங்களை இந்த இரண்டு அணிகளுக்குள் அடக்குவது, திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் பலவீனப்படுத்தி அதில் உள்ளவர்களை இந்த இரண்டு அணிகளில் ஒன்றுக்குள் வரவைப்பது, திமுகவுக்கு கடும் போட்டியையும் நெருக்கடியையும் கொடுத்து தேர்தலை சந்திப்பது, தேர்தல் முடிவில் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத நிலையை உருவாக்குவது, மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பது, பாஜக அதிமுக தவெக இணைந்து கூட்டணி ஆட்சி அமைப்பது, இதில் ஓபிஎஸ் டிடிவியும் அடக்கம். இப்படி அமையும் கூட்டணி ஆட்சியின் முதலமைச்சராக செங்கோட்டையனை அமர்த்துவது எனும் மோடி அமித்ஷா திட்டத்தின் படிதான் இன்று செங்கோட்டையன் தவெகவில் இணைந்து தனது பயணத்தை துவங்கியுள்ளாரா? இதுதான் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் செங்கோட்டையனின் திட்டமா எனும் கேள்விகளோடு மீண்டும் சந்திப்போம்.